அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி லஞ்ச் காம்போவில் நம்ம பார்க்க போகிறது சாமை அரிசி சாம்பார் சாதமும் பீட்ரூட் பொரியலும் பார்க்குறோம். இதோட வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொத்தமல்லி துவையல், வத்தல், மோர் மிளகாய், தயிர் வித் சுகரு. இதுதான் இன்றைக்கி வந்து லஞ்சு. வாங்க இன்றைக்கி இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சாமை அரிசி வந்து லேடிஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. கர்ப்பப்பையை வந்து நல்லா வந்து பலப்படுத்தும். கருமுட்டையோட வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். லேடிஸ்க்கு வந்து குதிரைவாலி சாமையை வந்து அடிக்கடி வந்து உணவில் வந்து எடுத்துக்கிறது வந்து நல்லது. இப்போ இதில் சாம்பார் சாதம் வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த டம்ளரில் வந்து 1.5 டம்ளர் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு வந்து நான் ஒரு அரை டம்ளர் வந்து எடுத்திருக்கேன். துவரம் பருப்பு வந்து ஒரு அரை டம்ளரும், பாசிப்பருப்பு வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையும் வந்து சேர்த்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். சாம்பார் சாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். டைம் இல்லை, சாம்பார் பொரியல் இந்த மாதிரி நம்ம செய்கிறதுக்கு டைம் இல்லைன்னா நம்ம சாம்பார் சாதம் பண்ணிவிட்டு ஊறுகாய் இல்லை அப்பளம் ஏதாவது ஒன்று தொட்டுக்க வந்து செஞ்சுட்டு நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். பசி நல்லா வந்து கண்ட்ரோல் பண்ணும். இன்றைக்கி நான் வந்து சாமை அரிசி எடுத்திருக்கேன் இல்லையா, இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நார்மல் சாப்பாட்டு ரைஸ் யூஸ் பண்ணலாம், இல்லை பச்சரிசி யூஸ் பண்ணலாம். அதாவது சாப்பாடு பச்சரிசி இருக்கு இல்லையா, பொன்னி அரிசி, அதை யூஸ் பண்ணலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா வரும். அப்படி இல்லைன்னா குதிரைவாலி அரிசி வந்து பயன்படுத்தலாம், நல்லாயிருக்கும். இப்போ அதை வாஷ் பண்ணி வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு 5-6 பல் வந்து பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து சேர்த்துருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம்னா, சாம்பார் பொடி வந்து ஒரு டீஸ்பூன். ரைஸ் வந்து நம்ம கம்மியாக தான் எடுத்துருக்குறோம், அதனால் அது தகுந்த மாதிரி நம்ம பொடிங்களனும் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன், கல் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துருவோம். இதோட ஒரு குட்டியோண்டு பால் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். கண்டிப்பாக புளி சேருங்க, வெறும் தக்காளியோடு விட வேண்டாம், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தண்ணியை வந்து இதிலோட சேர்த்துருவோம். காய் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வேணுங்கிற காய் வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து என்கிட்ட வந்து கேரட் இருக்குது, கத்திரிக்காய், சவ் சவ், உருளைக்கிழங்கு இருக்குது. நான் இந்த காய்கறிகள் தான் சேர்த்துருக்கேன். காயெல்லாம் சேர்த்துட்டேன். காய் வந்து பார்த்திங்கன்னா நான் அதிகமாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக போட்டுக்கலாம். காய் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்குறீங்கன்னா இந்த மாதிரி காய் நிறையா சேர்த்து சாம்பார் சாதம் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வந்து இருக்கிறது தெரியாது, நிறையா சாப்பிட்ருவாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து 1.5 கப் ரைஸ் எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு 6 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். சாதம் வந்து நமக்கு வந்து குழைவாக தான் இருக்கணும். அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் கூட போனாலும் தப்பு கிடையாது. இப்போது இதை அடுப்பில் வச்சு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
பண்ணுற லஞ்ச் காம்போவில் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், அதாவது samai arisi sambar sadam. இது கூட வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் வந்து பொரியல் பண்ணுறோம். ரொம்ப சிம்பிள் பொரியல் தான், ஆனால் டக்குன்னு நமக்கு ரெடி ஆகிடும். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. இப்போ தாளிச்சிடலாம். கொஞ்சம் கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு, உளுந்து நல்லா வெடித்து வரட்டும். கடுகு வெடித்தோடனே கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லாத்தையும் சேர்த்துப்போம். இதோட கொஞ்ச நேரம் சோம்பு தூள் வந்து சேர்த்துக்கலாம். பீட்ரூட் பொரியலில் சோம்புத்தூள் சேர்த்து பாருங்கள், நல்லா ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். பொரியலுக்கு தேவையான அளவு வந்து சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் தண்ணி விட்டு இதை வேக விட்டுருவோம். சாப்பாடு நல்லா வந்து கொதிச்சு வருது. இப்போ நம்ம ஒரு கிண்டு கிண்டிட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா வந்து சேர்த்துக்குங்க. இப்போ அதை மூடி மிதமான தீயில் வச்சு ஒரு 3 விசில் விட்டு வந்து எடுத்துக்கலாம். பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிக்கிறது தான் நமக்கு வந்து நல்ல டேஸ்ட்டு வந்து நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். இப்போ அதை நம்ம எப்படி தாளிக்கலாம்னு பார்க்கலாம். பாருங்கள், சாதம் நல்லா குழைவாக சூப்பராக வந்து வெந்திருக்கு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் நெய்யும் அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெயும் வந்து விட்டுருக்கேன். நீங்கள் முழுக்க வந்து நெய்யிலே தாளிக்கணும்னு தாளிச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் உளுந்து, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதோட ஒரே ஒரு வரமிளகாய் வந்து கிள்ளி சேர்த்துப்போம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்தோடனே கொஞ்சம் முந்திரி பருப்பு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துப்போம். வேர்க்கடலை நல்லா பொரியட்டும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துப்போம். பெருங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக வந்து பெருங்காயம் சேர்க்கணும். பெருங்காயம் சேர்த்துட்டு இப்போ சாப்பாடை வந்து அதில் சேர்த்துக்கலாம். சாப்பாடு எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக வந்து மல்லித்தழை போட்டுக்க வேண்டியது தான். சாம்பார் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதத்தை வந்து பிளேட்டிங் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மோர் மிளகாய் வறுத்துருக்கேன், வத்தல், அப்புறம் வந்து இது பார்த்திங்கன்னா பச்சை கொத்தமல்லி தழை இருக்குது இல்லையா, அதை வந்து துவையல் அரைச்சிருக்கேன், அதாவது ஊறுகாய். இந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா வெறும் சாப்பாட்டில் இந்த ஊறுகாவை போட்டு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து பொரியல். இப்போ நம்மளுடைய மெயின் டிஷ் நம்மளோட சாம்பார் சாதம், சாமை அரிசி சாம்பார் சாதம். சாப்பாடு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாம்பார் சாதம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உண்மையிலேயே நம்ம சாப்பாடு ரைஸில் பண்ணுறதை விட இந்த சாமை அரிசியில் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்குது. நான் சொன்ன மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக வரும். வீட்டுக்கு நான் என்ன வச்சுருக்கேன்னா, இன்றைக்கி தயிரும் சர்க்கரையும் சேர்த்துருக்கேன். எப்போவுமே நம்ம ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிட்டோன்னா நல்லா ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். எத்தனை பேருக்கு தயிர் கூட வந்து சுகர் சேர்த்து சாப்பிட்றது பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு ஸ்வீட்னால் வந்து இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேர்டு சாப்பிட வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.